இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைதான தேவநாதன் சொத்துக்களை தற்காலிகமாக முடக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணையை பிறப்பித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இணைந்திருக்கிறார். செந்தில்குட்டி, இது குறித்த விரிவான விவரங்களை வழங்கலாம்.
சென்னை மயிலாப்பூரில் செயல்பட்டு வந்த the Mylapore Hindu permanent fund நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்த நூத்தி நாற்பத்தி ஐந்து முதலீட்டாளர்களிடம் இருபத்தி நான்கு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பெற்று மோசடி செய்ததாக அந்த நிதி நிறுவனத்தின் இயக்குனர் தேவநாதன் யாதவ் உள்ளிட்ட ஏழு பேருக்கு எதிராக சென்னை பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். இந்த நிலையில் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள தேவநாதன் யாதவ், மகி குணசீலன், மகிமைநாதன் மற்றும் சம்பந்தப்பட்ட the Mylapore Hindu permanent fund நிதி நிறுவனத்தின் சொத்துக்களை முடக்க கோரி தி மயிலாப்பூர் இந்து பெர்மனன்ட் நிதி நிறுவனத்தின் தலைவர் சதீஷ்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அதுல வந்து தேவநாதன் யாதவின் சொத்து விவரங்களை ஆய்வு செய்ததில் தி மயிலாப்பூர் இந்து பெர்மனன்ட் ஃபண்ட் நிதி நிறுவனத்தின் மோசடி செய்ததை வைத்து ஆதாயம் அடைந்துள்ளதாக கருத்தாக மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு ஜாமீன் ஜாமீனில் வந்து அவர்கள் விடுதலையாகும் பட்சத்துல தேவநாதன் யாதவ் உள்ளிட்டோர் தங்களுடைய சொத்துக்களை விற்கக்கூடும் என்பதால் அவர்களின் சொத்துக்களை முடக்கி வைக்க கோரி உள்துறை செயலரிடம் அளித்த மனு மீது எந்த ஒரு பரிசீலனையும் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை என்றும் மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மனு வந்து நீதிபதி வேல்முருகன் முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது கைது செய்யப்பட்டுள்ள தேவநாதன் யாதவ், குணசீலன் மற்றும் மகிமைநாதன் மற்றும் the Mylapore Hindu permanent fund நிதி நிறுவனம் உள்ளிட்டோரின் சொத்துக்களை தற்காலிகமாக முடக்க அரசுக்கு நீதிபதி வந்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். மேலும் மனுவுக்கு இந்த இந்த வழக்கு தொடர்பாக பதிலளிக்கும்படியும் தமிழக அரசு மற்றும் காவல்துறை உள்ளிட்டோருக்கு உத்தரவிட்ட நீதிபதி இந்த வழக்கின் விசாரணை வந்து ஜனவரி ஏழாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.